ஓம் நம சிவாய. தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சித்தன் பழனியின் அன்பு கலந்த ஆன்மீக வணக்கங்கள். வாங்க நிலை நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ஆட்டுத்தலை, பன்றித்தலை, கோழித்தலை, கலசம்பள ஓடு, தங்க தேங்காய், முட்டை, எலுமிச்சம்பழம், கம்பம் ஏழாயிரத்து பல மோடி அவனை மோடி வச்சு மொழி எடுக்க சொல்லு அப்படின்னு உடனே காந்தராசன் சிங்காக்க போந்தாரு. சின்னானும் வந்தாங்க. ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. இவர் 120 அடி சுமார் போய் சின்ன அமர்ந்திருக்கிறார். ஒன்றரை சனம் மனுஷன் ஆட்டாளர் காத்தவராயசாமி. ஏ அப்பா இப்படி விட வாழ்நாள் பாம்புறது. ஏன் மோடி வைக்காம இருக்கிறேன்னு உடனே ஏன் ஒரு 2 50 ஆட்டம் ஒரு 100 ஆகட்டும் மோடி எடுக்க யாரு ஏன் உடனே மோடி வச்சாரு சின்ன. இப்ப காத்தராசன் மோடி எடுக்க ஆரம்பிக்கிறார் அவங்க. இப்படியாக மேல மலையாளத்துல சின்னாமற்ற மோடி எல்லாம் யார்? அதாவது காத்தவராயன் சின்னான் வச்சு மோடி எடுக்கிறது மோடி சொல்றோம். எதுவுமே சரித்திரத்துல கிடையாது. அப்படிப்பட்ட பகவானாகிய உலகளந்த பெருமான்
கண்ணன் கண்ணனுடைய பிள்ளையானது காத்தவராயன் மோடியானது எடுக்காவிட்டால் யாரால் மலையாளத்திலே சென்று தன்னுடைய பிள்ளையானதை இழந்து விடுவாரே.
கண்ணன் தான் மோடி எடுத்தான் என்று. ஆமா,
அப்படி என்று உள்ளத்திலே கொண்டு பல அவதாரத்தோடு பகவான்.
ஆமா,
கண்ணும் பரிசூர் அமராக அவதாரத்திலே மோடி வந்து எடுத்தார்.
எடுத்தார்.
ஆமா.
இப்படி இருக்கும்போது எப்ப ஆச்சா பகவான் அவரை சித்திரமாக காத்திராச மாயமா மறைந்து போனார்.
ஆமாம். ஓ ஆமாம். ஆமாம்.
ஏன் இந்த காத்திரா என்ன சொல்றாரு?
என்ன?
ஏ சின்ன, ஏ பொய்கட்டு சின்ன, ஏ சின்ன வந்து நான் எவ்வளோங்க, நான் மோடி எடுத்துட்டேன், நீ எனக்கு அருமன்னாரு.
ஓ ஆமாம். ஆமாம்.
சின்ன பார்த்தான் என்ன சொல்றேன்?
ஆமாம். என்ன?
யோ, இது பிள்ளையார் ஆட்டம், இது ஒத்துக்க முடியாது.
ஓ ஆமா. ஆமா.
நான் வச்ச மொழியை நேர்த்துட்டேன், நீ வைக்கும் மொழியை நான் எடுக்கிறேன்னாரு.
ஆமா. ஆமா.
இவர்கிட்ட என்ன இருக்குது?
ரோமியாரி.
துண்ட வழி தோல் மேல போட்டு.
ஆமாம்.
காத்தராஜசாமி அடடா பாவி, இந்த பிள்ளையார் ஆட்டம் சொல்றீங்க.
ஆமா. பெருமாளை சன்னாரா சொத்த ஐந்தாறு சொல்ல சொல்ல இயலாமலா?
காணத்துக்கு போனார். ஏய் இரடாய் விட்டு காணத்துக்கு ஓடினார்.
ஓ ஆமாம். ஆமா.
மங்கையாரே
மாமாவே
கோவிந்தானே ஆதி கோபாலானே நாமுமே கருப்படையை வைத்தவுடனே கருப்படையை மோர் எடுத்துட்டு வராங்க.
ஆமாம்.
மோரோ மோரு போட வேணுமா? அந்த தவறு தொங்க முடியுமா? சின்னதாக நல்லா கொண்டா நட்டுருவாங்க, கொண்டா இருக்கு பாரு, சின்னதாக இருக்கு பாரு, இந்த தவளை மாதிரி அது போதும். சின்னதாக கட்டுவா தவளை. ஏங்க அது வேணா நிறைய எடுத்துவாங்க, தண்ணி தானே வேணாம்.
மோரு வாங்கலையோ அம்மா, மோரு வாங்கலையோ,
அம்மா மோரு வாங்கலையோ, அம்மா மோரு வாங்கலையோ,
மோரு வாங்கலையோ அம்மா, மோரு வாங்கலையோ.
அம்மா மோரு வாங்கலையோ, அம்மா மோரு வாங்கலையோ.
மேலே ஆட்டுது கீழே மாட்டுது,
மேலே ஆட்டுது கீழே மாட்டுது,
மேலே ஆட்டுது கீழே மாட்டுது.
மேலே ஆட்டுது கீழே மாட்டுது.
மோரு வாங்கலையோ அம்மா, மோரு வாங்கலையோ.
அம்மா மோரு வாங்கலையோ, அம்மா மோரு வாங்கலையோ.
மோர் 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 மோரு.
சரியா சின்ன சேலத்துல இருந்து கள்ளக்குறிச்சி.
ராமா தயிர் தயிர் தயிர்.
ஆஹா, சின்ன சேலத்துல இருந்து கள்ளக்குறிச்சிக்கு மோர் வைக்க வந்தா இப்படி ஒரு நைட்டெல்லாம் ஆடுறதுக்கு போவோமா?
ஆமா ஆமா
காலையில வருவோமா? காலையில வரும்போது சேலத்துக்கார போகும்போது எல்லாம் ஆளுக்கு ஒரு குட்டி ஈச போற வச்சுக்குவாங்க.
ஆமா
மோர் இருக்கும், தயிர் இருக்கும், கொட்டாவை வச்சுக்கிட்டு விற்பாங்க.
ஆமா
அந்த மோர் விற்கிற சாட்டுக்காரர் கூட கீழே ஆடுறது மேல மாட்டுது இந்த வார்த்தை சொல்லுங்க. இந்த வார்த்தை சொன்னீங்க, அது என்ன மோர்? கீழே ஆடுதுன்னா என்ன மோர்?
மேல மாமா
மேல மாட்டுதுன்னா என்ன மோர்?
மாட்டு மாடுல மாட்டு பாலை கலந்து அப்படியே கலந்து 5040 நெல்லுல சமைச்சு அந்த கஞ்சி சுண்ட வச்சு அதை மேல கலந்து எடுத்துட்டு அது ஆடிக்கிட்டு போனோம்னா ஒன்னா கலந்து வந்துடும்.
ஆமா. ஓஹோ. ஆமா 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 ஆமா.
அது மாட்டு பால். ஏன்னா வெறும் தெரியாத கட்டுப்படி ஆகாது, அது காணாடி ஆகாது, முடியாது. அதனால மாட்டு மோர் விட்டாதான் மாட்டுன்னு சொன்னேன்.
ஓ, தப்பல தப்பல பொம்பளை.
ஆமா,
மாட்டு மோர் கலாச்சாரம், ஆட்டு மோர் கலாச்சாரம்.
அது அப்படி இல்லை மாமா. என் மாமியார் சொம்பளை வாங்கினா 10 ரூபா, சொம்பளை வாங்கினா 10 ரூபா, ஏன் சொம்பளை வாங்கினா 50 ரூபா மாமா.
ஆமா. மாமியா. சரி சரி. இது ஏதாவது 40 ரூபா விற்கிறது செம்புக்கு செம்பு.
மாமியா உனக்கு தெரிஞ்சிருச்சு.
மாமா
10 ரூபா வித்த போய் 40 ரூபா விற்கிது இப்ப.
ஆமா,
அது மாதிரி மாமியா மோருக்கும் மருமக மோருக்கும் ரேட்டு வேற வேற இருக்கும் பழகுது.
மாமியா சொம்புக்கா என் மாமியார் சொம்பு மாமா
மாமியா உனக்கு தெரிஞ்சிருக்கும், பாப்பா உனக்கு புது உனக்கு.
ஆமா.
அதுக்காக விஷயம் மாமியார் சொம்பு.
ஓ, அப்படியா?
ஆமா,
ஆமா,
சரி சரி. உன் வயசாலே ஒரு வாய் குடும்பம் பார்க்கும், குடிச்சு பார்க்கும்.
குடிக்கணும்னா மாமா காசு கொடுத்தாதான் மோர் கொடுப்பேன்.
காசு கொடுத்தாலும் கொடுக்குறேன்.
அது வாங்கிக்க.
ஆமா,
வாங்க கொடுத்தாதான் ஒரு ரூபா கூட பின்னால இருந்து கொடுக்க மாட்டேங்கிறாரு. கொடுத்தாலும் நாங்க கொடுத்த வாங்கி குடிக்க.
கூட்டிட்டு விடுங்க ரேட்டு.
ஆமா.
ஆ ஆ
சரி சரி. அவரெல்லாம் ஒரே எரிச்சலா இருக்குது, இருந்தாலும் கொடு.
ஆ
கூட
அம்மா மோர் கீரு புடிச்சிருன்னு வச்சுக்க, 100 ரூபாய் கொடுத்துடணும்.
காசு
கரெக்டா பாரு.
காசு காசு
எடுத்து என்ன பண்ண போறாங்க?
என்ன மாமா பண்ணுது?
ஐயோ, மடிச்சிட்டாரே.
என் மூஞ்ச துப்பா விட்டியா?
ஆமா, முன்னாடி மோர் விலை கேட்டா மாமியா மோர் 10 ரூபான்னா, மருமா மோர் 40 ரூபான்னா புளிக்க புளி வாங்கி வைக்க மாட்டாங்க பாரியா.
ஆமா ஆமா.
புளிக்குதான் புளிக்குதான்.
ஐயோ ஐயோ, வேற பூசாரி கொஞ்சம் கேட்டு விட்டது, சம்பளத்தை கொடுத்து வேற காசு கேட்க முடியாத, மோர வேற ஊத்திட்டால.
ஏன் என்னாச்சு மாமா? ஆமா.
அது வேற பூசாரி காசு எடுத்து கொடுத்தாச்சு.
ஆமா, ராத்திரிக்கெல்லாம் தூங்க மாட்டாரா?
ஆ ஆ
நீ குடிச்ச மாதிரியா உனக்கு நீ மோர் தனியாக குடிக்கிறாள் நீ.
ஏ புடிங்க தருமா இருக்கா? புடிங்க தருமா இருக்கா?
அதான் மோர் நல்லா இருந்தா காசு கொடுப்போம், சரியில்லைன்னா அப்புறம் நடக்கிறது வேற.
ஆ ஆ ஏன் குடிச்சிட்டு என்ன விட்டுட்டு போற மாதிரியா?
ரெண்டு தான்
ஆஹா, ஏம்பல அதுல அப்படியா
ஆ அப்படிலாம் இல்ல, காசு கொடுக்கணும். ஆமா, இது யார என் இது கூப்பிடுறான்.
அது அங்க எரியுது.
குடும்பமெல்லாம் சேர்ந்து
ஆமா.
தருமாத்தான் பாக்க.
ஓ
போல தெரிஞ்சு
ஆமா, அவர் மோர போல
இது போல் இருந்து தாயார
ஆமா, அந்த தாயரை போல இருந்த தாயார போல.
இப்படி பண்ணுவாங்க.
ஆமா ஆமா ஆமா
அந்த நாட்டுல போர் எடுத்துட்டு வராங்க. ஆத்தா கற்பழகி மாமன் காத்துராசம் அழைத்திருக்கிறார்.
ஆமா ஆமா.
மோடி எடுக்க வேண்டும் என்று சிங்காரம் தோப்பு நாடி வந்து கொண்டிருக்கிறாராம்.
சிவா
சிங்காரத்தோப்பு வரும்போது மோடியான வர
ஆமா ஆமா
எம்மா அப்படியே விட்ட கற்பனை அம்மா பட்டது எம்மா சுந்தரி
ஆமா.
ராஜா மாமா தெரியல.
சமந்தரி நிரந்தரி துரந்தரி லோடியால்
ராஜா மாமா, மாமா
பெருமையும் எம்மா அஷ்டபதேகாலி எம்மா
ஆ
தெரியலடா.
சொல்ல ஒரேதாகுமோ
ராஜா மாமா.
அழகான புகழோடும் பண்ண வழி சேர்த்தது நூறியே என் அஷ்டபதேகாலி எம்மா ஞானியே அருமம்மா உனக்கு சரணோ காளி அம்மா சரண்யே அம்மா அம்மா
நம்ம
முக்காலோ அம்மா அம்மா வந்து முடிவாழ்ந்து அம்மா உனக்கு கண்டான் தாயாரே எப்படி எப்படி எப்படிப்பா மாரி மாரி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தான மாறி முத்தே மாரி மாரி மணி மந்திர சேகரியே ஆயி உமையானவளே ஆத்தான மாறி முத்தே ஆயிரம் கண்ணுடைய அழகாகி வருமம்மா.
1000 கண்ணுடைய யாரி அருமம்மா, 10,000 கண்ணோடைய பராசக்தி வந்திடம்மா.
ஆயி மகமாயி மணி மந்திர ஜெகதியே ஆயி உமையானவளே அதான மருந்தே.
கரையே பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே,
கரகம் பிறந்ததம்மா கண்ணனொரு மேடையிலே,
கரையே பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையிலே,
கரகம் பிறந்ததம்மா கண்ணனொரு மேடையிலே.
பிறந்து பிறந்ததம்மா சிவலிங்க வட்டணம்மா.
ஆயி மகமாயி மணி மந்திர ஜெகதியே ஆயி உமையானவளே அதான மருந்தே.
ஏழை குழந்தையம்மா பார்த்து பாலம்மா,
குழந்தையம்மா எப்போது மரணம்மா,
ஏழை குழந்தையம்மா பார்த்து பாலம்மா.
ஏழை குழந்தையம்மா எப்போது பரம்.
கீழே போட
மந்தையில மாடி
கை போடும்.
என் தாயாரே மாரியாள மாடி மந்தையிலே மந்தையில
ஓ.
இப்பொழுது காளிதாசர் வச்சு உடனே பாரதம் கொண்ட இருக்கின்றது. அதனால் ஒரு பொதுமக்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் வந்திருந்து இந்த கண்டுபிடி தோசை நீங்கணும்னா தாங்களால் கொஞ்சம் கணிகை போட்டு வாழ்த்த வேண்டும். அனைத்து பெரியவர்களும் தாய்மார்களும் என்பது ஊர் பொதுமக்களும் உடனடியாக அச்சப்பட்ட அதிமந்தங்கனி சத்தியுமாய் பார்வதி காளியா சண்முகன ஈட தாயே அக்கால காட்டிட பக்கமாகவே கலியமாய் மலையாள போயமந்தா சக்தி சாடாதாரியே காளியம்மா உத்தமியானவரே. ஏமா சக்தி சாடாதாரியே காளியம்மா உத்தமியானவரே. எம்மா பால் பூ வந்தவளே காளியம்மா படுத்தில வந்தவாளே. எம்மா பால் பூ வந்தவாளே காளியம்மா படை வீட்டுல வந்தவாளே. கோரிக்கை அம்மா மக்களுக்கு மக்களுக்கு அம்மா கோயில் வந்து அம்மா வராமாலே ஏ தாயாரே ஓமையாரே அம்மா வந்தீரோ அம்மா மக்களுக்கு அடி மக்களுக்கு அம்மா வந்து மாறி வராமாலே என் தாயாரே ஓமையாரே அம்மா கூட்டணையோ அம்மா குறையமாலே குறையமாலே அம்மா கொண்டப்பு மாறி வரமாலே குறைந்த தாயாரே.
அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க, அப்படியே பொம்பளைங்களா குடிச்சாண்ணா.